புதுச்சேரியில் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை இழந்த நபர் கொடுத்த புகார் மீது குற்றவாளியை கைது செய்தது சைபர் கிரைம் போலீஸ். புதுச்சேரி பாரதி வீதியில் எலக்ட்ரிக்கல் கடை வைத்து வரும் சரவணன் என்பவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் முதலீடு செய்த பணம் மோசடி செய்யப்பட்டதாக கொடுத்த புகார் மீது முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்டோர் வழக்கு பதிவு செய்து ஆவணங்களை கொண்டு தீவிர விசாரணை செய்து வந்ததில் மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சவுந்தரராஜன் என்பவர் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரின் கைபேசி எண்ணை வைத்து திருப்பூரில் பதுங்கியிருந்த குற்றவாளியை ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை கைது செய்து அழைத்து வந்து காவல் நிலையத்தில் வைத்து மேல் விசாரணை செய்ததில் குற்றவாளி சவுந்தரராஜன் பதினொன்றுக்கும் மேற்பட்ட நபர்களை ஏமாற்றி பத்து கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட பணங்களை மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. மேலும் குற்றவாளி சவுந்தரராஜன் பணம் பறிகொடுத்த சரவணின் நண்பராகவும் பழகி வந்தது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து குற்றவாளி மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்த அவரின் வங்கி கணக்குகளை முடக்கியது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். இது தொடர்பாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா கூறுகையில், புதுச்சேரி மக்கள் மற்றும் பொதுமக்கள் ஆன்லைனில் வரும் போலி விளம்பரங்களை நம்பி எந்த ஒரு பணத்தையும் முதலீடு செய்ய வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு எச்சரிக்கை தெரிவித்தார்.